Praise the Lord. இன்றைய நாளுக்கான வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாம் வசனம். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நான் அழகாக இருக்கணும், சௌந்தரியமாக இருக்கணும்னு சொல்லி அதற்காக நிறைய நேரத்தையும் பணத்தையும் செலவிடுறீங்களா? அது பிரயோஜனமற்றது. அதில் உங்கள் நேரத்தையும் பணத்தையும் செலவிடாதீங்க. நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடங்க. அவர் வேதத்தை வாசிங்க. அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதுதான் பிரயோஜனம் உள்ளது. நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடந்தீங்கன்னா தேவன் வந்து உங்களை புகழுவார். அது மட்டுமல்ல, உலக பிரகாரமாக தேவன் வந்து உங்களை ஆசீர்வதித்து அனைவருக்கும் முன்பாகவும் உங்களை ஒரு சாட்சியாய் நிறுத்துவார். ஆமென். God bless you all. Thanks for வாட்சிங்.